ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Azhagiyasudar channel. First time videos upload பண்ணுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tri color பூரியும் ப்ளஸ் அதுக்கு வந்து தொட்டுக்க உருளைக்கிழங்கு குருமாவும் தான் இது பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். கேரட், பீட்ரூட், பீன்ஸ் இது மூணும் வந்து நான் எடுத்திருக்கேன். பீன்ஸுக்கு பதிலாக நீங்கள் பாலக் வந்து எடுத்துக்கலாம். இல்லை வேறு கீரை ஏதாவது இன்ஃப்யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஸோ இது எனக்கு வந்து பீன்ஸ் பிடிக்காது அப்படின்றதுனால ஸோ வேறு விதமாக எப்படி எடுக்கலாம்னு யோசித்தப்போ ஓகே பூரியில் வந்து நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணி அதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால அதை நான் அரைச்சி எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாமே எடுத்து அரைச்சிட்டு அதோட இது எக்ஸ்ட்ராக்டை வந்து எடுத்துட்டு ஸோ அதை மாவில் போட்டு பிசைஞ்சு ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ பீட்ரூட்டும் வந்து அரைச்சி அதோட இதை வந்து எடுத்துட்டேன். ஸோ மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1.5 கப் மாவு எடுத்திருக்கேன், கோதுமை மாவு ஒவ்வொரு இதுக்கும். ஐ மீன் பீட்ரூட்டுக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு 1.5 கப் மாவும், கேரட்டுக்கு ஒரு 1.5 கப் மாவும் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ பீன்ஸுக்கும் அதே மாதிரி தான். பீன்ஸ் வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்காது அப்படின்றதுனால நான் கம்மியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதை குவான்டிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ மூணையும் போட்டு நான் வந்து தனித்தனியாக மாவு வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ ஒன்று இன்னொரு இது பார்த்திங்க அப்படின்னா வெறுமனே வந்து வெறும் மாவு மட்டும் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். So carrot, beetroot, beans plus இன்னொரு மாவு பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக நம்ம ஆஸ் யூஷுவல் பூரிக்கு எப்படி ட்ரை பண்ணுவோமோ அந்த மாதிரி தான். ஸோ போட்டு பிசைஞ்சு எடுத்துட்டேன். ஒரு நான் வாணலியில் வந்து தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி காய வச்சு வச்சுட்டோம். ஸோ பூரிக்கு தேய்ச்சாச்சு. மூணையும் வந்து போட்டு தேய்ச்சி ரோல் பண்ணி அதை கட் பண்ணி திரும்ப தேய்ச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து வந்துடும். ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து அழகாக வந்துடும். ஸோ பாருங்கள் பூரி வந்து எவ்வளோ உப்பலாக சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணோம். அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த கீரை அதை மாதிரி இதெல்லாம் பிடிக்காது இல்லைங்களா நமக்கு, அதனால் இந்த மாதிரி அரைச்சி இன்ஃப்யூஸ் பண்ணி இன்னொன்று எடுத்துக்கும் போது அதை எடுத்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும். இந்த இதுவும் கொஞ்சம் சத்தானதாக எடுத்துக்கிறன்ற ஒரு ஃபீலும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி மெத்தடில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் இன்னொரு டைம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா பீன்ஸுக்கு பதிலாக பாலாக்கீரை எடுத்துப்பேன். ஸோ அதோட குவான்டிட்டி ஒரு கைப்பிடி அளவு எடுத்தோம் அப்படின்னா அதை இது பண்ணிக்குவேன். ஸோ சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ பூரி உருளைக்கிழங்குக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வாணலியில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய், கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டேன் ஆல்ரெடி. ஸோ அதை போட்டு வணக்கிட்டு ஒரு 3 தக்காளி எடுத்துக்கிட்டேன். ஸோ நார்மலாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவாங்க, ப்ளஸ் கடலைப்பருப்பு போடுவாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து எப்பயாச்சும் தான் எடுத்துப்போம். இது என்னோடய ஸ்டைலில் நான் வந்து இந்த குருமா வச்சுருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வெங்காயம் போட்டு வதக்கிட்டு கறிவேப்பிலையும் மிளகாய், வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஸோ வீட்டில் பச்சை மிளகாய் சேராது, அதனால் நான் வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து நீங்கள் ஆட் பண்ணி செஞ்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் பச்சை மிளகா ஆட் பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ நாங்கள் வந்து வரமிளகா தான் அதிகமாக சேர்த்துப்போம். ஸோ எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு வதக்கினீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ மூணையும் போட்டு வதக்கிட்டு நான் சைடில் வந்துட்டு உருளைக்கிழங்கு தோலை உரித்து மசிச்சு வச்சுட்டேன். ஸோ இப்போது தக்காளியை போட்டு வதக்கிட்டு இருக்கேன். ஸோ மூணும் வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு ஒன்றரை கப்பு தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் பாயில் ஆக விட்டுட்டு அதில் வந்து கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து கடலை மாவு போட்டு கொஞ்சம் திக்காக கரைச்சி அதில் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு குருமா வந்து ரெடி, குயிக்காக ரெடி ஆகிடும். ஸோ ஈஸி பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா இது சீக்கிரமாக செஞ்சுருவோம். ஸோ அதனால் மோஸ்ட்லி இதை ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூளும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சீக்கிரம் இதான் கம்மியான இன்க்ரீடியன்ஸில் சீக்கிரமான டைமில் நம்ம வந்து ரெடி பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா இது வந்து குயிக்கான ரெசிபிங்க. ஸோ அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
கடலை மாவு
இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பொட்டுக்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பொட்டுக்கடலையை வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு அதை தண்ணியில் கலந்து நீங்கள் வந்து கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து கரைச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா குழம்பு வந்து நல்லா கெட்டியாக கொடுக்கும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து இந்த கடலை மாவு கரைச்சி ஊற்றுறது பிடிக்காது. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக பார்த்தீங்க அப்படின்னா பொட்டுக்கடலை மாவு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு சைடு வந்து குருமா ரெடி ஆயிடுச்சு, இன்னொரு சைடு பூரி வந்து புசு புசுன்னு போட்டு எடுத்தாச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.